வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வெஸ்டர்ன் டைம் கிளாசெட் எப்படி நம்ம வைக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு வால் டைல்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கு, ஃப்ளோரிங் டைல்ஸ் மட்டும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருக்காங்க. பழைய கிளாசெட்லாம் எடுத்துகிட்டு இப்போ நம்ம ஃப்ளோரிங் டைல்ஸ் ஒட்டினதுக்கப்புறம் கிளாசெட் நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி பழைய கிளாசெட் இருந்த பைப்பு தான், அதே அளவுக்கு தான் தூக்கியிருக்கு. பைப் மட்டும் புதுசாக போட்டு தூக்கி விட்ருக்கு. மற்றபடி வாலில் உள்ள டேப் ஐட்டம் எல்லாமே அப்படியே இருந்தது தான். டேப் ஃபிட்டிங்ஸ் மட்டும் நம்ம புதுசாக மாட்டியிருக்கோம். பழைய டேப்லாம் கழட்டிட்டு எல்லாமே புதுசு போட்டிருக்கோம். மேலே ஹீட்டருக்கு ரெண்டு ஆங்கிள் காக் போட்டு ரெண்டு கனெக்டிங் ஹோஸ் போட்டோம். இது பார்த்திங்கன்னா ஷவர் புதுசு போட்டிருக்கு. இது ஷவர் வால்வு வந்து இது பழசு தான். இந்த ரெண்டு ஷார்ட் பாடி ரெண்டு புதுசு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டூ இன் ஒன்று ஆங்கிள் காக்கு, ஒன்று வந்து ஹெல்த் பிளாஸ்டட்டுக்கு, இன்னொன்று வந்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் டேங்க்கு. இதான் டூ இன் ஒன்று ஆங்கிள் காக்கு. இப்போ நம்ம வந்துட்டு கிளாஸ் செட் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பைப்பு தூக்கி இருக்கிறத நம்ம இந்த ஃபஸ்ட்டு கிளாஸ் செட்டில் இந்த காடி இருக்குது பார்த்திங்களா, இந்த காடி அளவுக்கு இந்த பைப்பை நம்ம கட் பண்ணிக்கணும். ஆல்ரெடி இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு, கட் பண்ணிட்டேன். இது வளர்த்தியாக நம்ம தூக்கி விட்ருப்போம். அதை வந்துட்டு இந்த காடி, இந்த கிளாஸ் செட்டோட காடி வருது பார்த்திங்களா, இந்த மட்டத்துக்கு இதை நம்ம கட் பண்ணிடுறோம். கட் பண்ணிவிட்டு இந்த வாய் வந்துட்டு இதுக்குள்ளே போகாது. அதுக்காக நம்ம வந்து ஹீட் பண்ணி லைட்டாக ஹீட் பண்ணி இது உள்ளே இறக்கணும்னா இறங்கிரும். இப்போ பார்த்திங்கன்னா பாருங்கள், பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா இந்த வாய் வந்துட்டு உள்ளே போகாது. அதுக்காக நம்ம வந்து ஹீட் பண்ணி உள்ளே இறக்குறோம். இப்போ வாங்க நம்ம ஹீட் பண்ணி இதை உள்ளே இறக்கிடலாம். ஓகே நண்பர்கள், நம்ம இப்போ வந்து ஹீட் பண்ணிக்கலாம் பைப்பை. பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் பண்ணிக்கணும். நல்லா பைப் நல்லா வாட்டர் வரைக்கும் நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா பைப் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. பைப் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிளாஸ் எடுத்து தூக்கி அமுக்கிடலாம்.
அவ்வளோதான் நண்பர்களே. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக அசைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கப்ளிங் விழுவும். லைட்டாக அப்படியே ஆட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா கப்ளிங் விழுந்துடும். அப்படியே எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட நாலு இன்ச்சு பைப்பு பிட்டு பைப்பு இருந்தாலும் அமுக்கி கப்ளிங் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நல்லா உள்ளே ஹிட் பண்ணி நல்லா மட்டமாக ஃபுல்லாக இது வரைக்கும் இறங்கிருச்சு. கிளாஸ் செட் லைட்டாக ஆடணும், அப்போனா தான் நம்ம நாளைக்கு தூக்குறதுனாலும் தூக்கிக்கலாம். ஹிட் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே வச்சுருந்தீங்கன்னா அந்த ஹோல்ஸுக்கே அப்படியே பி பைப் அப்படியே செட் ஆயிரும். லைட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆடும். இப்போ நம்ம இந்த நேர் வச்சுட்டு கிளாஸ் செட் நல்லா நேராக இருக்கான்னு பார்த்துட்டு டேப்பில் எல்லாத்தையும் அளந்துட்டு நம்ம இந்த ஸ்க்ரூ மார்க் இங்கிட்ட ஒரு ஸ்க்ரூ, அதே மாதிரி இங்கிட்ட ஒரு ஸ்க்ரூ ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிட்டோம்னா கிளாஸ் செட் நல்லா கிச்சன் உக்காந்துக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பித்தாளை ஸ்க்ரூ வாங்கி போடுங்க. நம்ம இந்த சாதா ஸ்க்ரூ வாங்கி போட்டோம்னா துரு பிடிச்சிரும், துரு பிடிச்சி கட்டாயிரும். இந்த மாதிரி பித்தாளை ஸ்க்ரூ வாங்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்க்ரூவோட சைஸ் பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சுக்கு பத்து எழுபத்தஞ்சுக்கு பத்து பிராஸ் ஸ்க்ரூ வாங்கி டைட் வச்சிட்டோம்னா நம்ம எந்த நாளைக்கும் இக்காது, அப்படியே இருக்கும். இப்போ நம்ம இதை நம்ம மார்க் பண்ணிக்கலாம், ஹோல்ஸ் மார்க் பண்ணிக்கலாம். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம கிளாஸை டேப்பில் அளந்து கரெக்டாக வச்சாச்சு, நேராக இருக்குது. அதாவது பேக் சைடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அளவு கரெக்டாக வரும். பார்த்திங்கன்னா இந்த சைடு ஒம்பது இன்ச் இருக்குது, அதாவது பின்னாடி இருந்துட்டு ஒம்பது இன்ச் இருக்குது. அதே மாதிரி இந்த சைடும் ஒம்பது இன்ச் இருக்குது பேக் சைடு ஒட்டிட்டு. அப்போ கிளாஸ் செட் நேராக இருக்குது. இப்போ நம்ம அந்த ஸ்க்ரூ பண்ணுற ஹோல்ஸ் மார்க் பண்ணிடுவோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கர் இருந்துச்சுன்னா மார்க்கரை உள்ளே விட்டு மார்க் பண்ணலாம். லெட்டு இதெல்லாம் அந்த டைல்ஸுக்கு தெரியாது. ஒயிட் கலர் டைல்ஸ்னால் லெட்டு தெரியும். ரீஃபில் ரீஃபில் மட்டும் உள்ளே விட்டு மார்க் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி மார்க்கர் நல்லாயிருக்கும். இப்போ நம்மக்கிட்ட மார்க்கர் இல்லாதனால அதே ஸ்க்ரூவில் ஒயிட் சிமெண்ட்டு கொஞ்சம் கலந்துக்கிறோம். இந்த மாதிரி ஒயிட் சிமெண்ட்டை கலந்துட்டு கரெக்டாக கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு அந்த ஹோல்ஸில் விட்டுருங்க. அந்த ஹோல்ஸில் விட்டு ரெண்டு தட்டு.
இந்த மாதிரி ரெண்டு தட்டு தட்டினீங்கன்னா அதில் உள்ளது விழுந்துடும். ஒயிட் சிமெண்ட்டு கீழே உட்காந்துக்கும். அதே மாதிரி அந்த ஹோல்ஸையும் மார்க் பண்ணிடலாம். கொஞ்சம் ஒயிட் சிமெண்ட் எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கிளாஸ் எடுத்து தூக்கிடலாம். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம கிளாஸ் எடுத்துட்டோம். பாருங்கள் மார்க்கு, இங்கே ஒரு ஒயிட் சிமெண்ட்டு, அதே மாதிரி இங்கே ஒரு மார்க். இப்போ நம்ம இதை ட்ரில் பண்ணிடலாம். ட்ரில் பண்ணி அச்சுக்கட்டை அடித்து குத்தூசி போட்டு கிளாஸ் எடுத்து தூக்கி வச்சு முறுக்கிடலாம். வாங்க நம்ம இதை ட்ரில் பண்ணிடலாம். ஓகே நண்பர்களே, ட்ரில் பண்ணிடலாம். கரெக்டாக அதே மார்க்கில் வச்சுட்டு அப்படியே ட்ரில் பண்ணிடுங்க. ஓகே, ட்ரில் பண்ணியாச்சு. அந்த மண் உள்ளே விழுவாமல் மண் எடுத்துருங்க. இப்போ நம்ம அச்சுக்கட்டை அடிச்சிடலாம். நல்லா அச்சுக்கட்டையை இந்த மாதிரி அச்சு அடிச்சுட்டு அச்சுக்கட்டையை சுற்றிலே உடச்சிடாதீங்க. ஆக்ஸாப்பில் அறுத்து எடுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி அறுத்து எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு மட்டமாயிரும். இப்போ நம்ம இதில் குத்தூசி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஆழமாக நல்லா குத்தூசி போட்டுக்கோங்க. குத்தூசி போட்டு இந்த ஸ்க்ரூவை இப்போயே நம்ம ஏற்றிடணும். ஏற்றிட்டு மறுபடியும் கழட்டிடணும். அப்போனா தான் மரம் நல்லா உட்காரும். நம்ம கிளாஸோட தூக்கி வச்சுட்டு ஏற்றினோம்னா ஒழுங்காக ஏறாது. ஏறாத பொழுது நம்மளுக்கு தட்டினோம்னா ஸ்க்ரூ வளைஞ்சிடும். அதுக்காக நம்ம இதை இப்போ ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஏற்றிட்டோம்னா அதுக்கப்புறம் வுட்டில் நல்லா மறையாயிரும். கிளாஸ் எடுத்து தூக்கி வச்சோன்னா நம்மளுக்கு ஏற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டு ஃபுல்லாக ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கழட்டிக்கலாம். நல்லா ஏற்றிக்கலாம். மரம் மறையிற வரைக்கும் நல்லா ஏற்றிக்கணும். பார்த்திங்கன்னா மரம் மறையிற அளவுக்கு நல்லா ஏற்றியாச்சு. இதையும் ஏற்றியாச்சு, இதையும் ஏற்றியாச்சு. இப்போ நம்ம இதை கழட்டி எடுத்துடலாம். கழட்டி எடுத்துகிட்டு கிளாஸ் எடுத்து தூக்கி வச்சுட்டு ஸ்க்ரூ பண்ணிடலாம். ஓகே, நல்லா லூஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதை கழட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம கிளாஸ் எடுத்து தூக்கி வச்சிடலாம். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம கிளாஸ் எடுத்து தூக்கி வச்சாச்சு. வச்சுட்டு ஸ்க்ரூ ஏற்றிடுவோம்.
இந்த மாதிரி பாதியிலே ஏற்றி நிப்பாட்டிடுங்க. அடுத்து வந்து இந்த ஸ்க்ரூவையும் டைட் பண்ணிக்கணும். இல்லாட்டி அட்ஜ அந்த ஸ்க்ரூவையும் ஃபுல் டைட் வச்சிட்டிங்கன்னா நம்மளால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. அதனால் இந்த ஸ்க்ரூவையும் பாதி ஏற்றிக்கலாம். ஓகே, இது மரையில் பிடிச்சிருச்சு. இப்போ நம்ம ரெண்டையும் ஃபுல் டைட் வச்சிடலாம் ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டு. ரெண்டும் ஃபுல்லாக கிளாஸ் மட்டத்துக்கு ஏற்றிடலாம். ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி மட்டமாக நல்லா ஏற்றிடணும். அதே மாதிரி இந்த சைடும் நல்லா மட்டமாக ஏற்றிடணும். இப்போ நம்மளுக்கு கிளாஸெட் கொஞ்சம் கூட அசையாது, கின்னுன்னு இருக்கும். ஓகே, நம்ம இப்போ கிளாஸ் செட் ஃபிட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம ஃப்ளஷ் டேங்க் அடிக்கணும். ஃப்ளஷ் டேங்க் அடிச்சிட்டா வேலை முடிஞ்சிச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம இப்போ கிளாஸ் செட் வச்சிட்டோம். இப்போ நம்ம அடுத்து வந்து ஃப்ளஷ் டேங்கை தூக்கி அடிச்சிட வேண்டியதான். நான் ஃப்ளஷ் டேங்க் ஆல்ரெடி ஃபிட்டிங் போட்டேன். ஃபிட்டிங் போடுறது நான் வீடியோவில் எடுக்கலை. நான் அடுத்த வீடியோவில் ஃபிட்டிங் போடுறது எப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதே வீடியோ லென்த் ஆயிரும். அதுக்காக நான் ஃபிட்டிங் போடுறது வந்துட்டு நான் இன்னொரு வீடியோவில் நான் காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ளஷ் டேங்க் ஃபிட்டிங் போட்டு வச்சாச்சு. இப்போ இந்த வாஷர் எடுத்து நம்ம கிளாஸ் செட்டுக்கு பின்னாடி இருக்கிறதுல அமைக்கிறோம். ஓகே நண்பர்களே, நம்ம இப்போ இது மாதிரி இந்த வாஷரை பின்னாடி நல்லா கிளாஸ் செட்டில் அமைக்கிட்டு ப்ளஸ் டேங்கை தூக்கி வச்சு மார்க் பண்ணிடலாம். ப்ளஸ் டேங்கோட எல்பெண்ட் எடுத்து இந்த கீழே இருக்கிறதுல சொருவிட்டு ப்ளஸ் டேங்கை நிப்பாட்டிடலாம். இந்த மாதிரி வச்சுட்டு நம்மளுக்கு இந்த எல்பெண்டோட பைப்பு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு கட் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. நம்ம கிளாஸ் செட்டில் இருந்துட்டு ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு இருந்தால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா லென்த்தாக இருக்குது. இதை நம்ம வந்துட்டு ஒரு ஒரு இன்ச்சு கட் பண்ணிடுவோம். ஓகே நண்பர்களே, கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிட்டு இதில் நம்ம ஏற்றியாச்சு, கிளாஸ் செட்டில் ஏற்றியாச்சு. இப்போ நம்ம அப்படியே ப்ளஸ் டேங்கை நிப்பாட்டிடுறோம். நிப்பாட்டிட்டு நேர் பார்த்துக்குறோம். நல்லா தூரம் இருந்து ப்ளஸ் டேங்க் எதுங்கிட்டும் சாஞ்சிருக்கா எங்கிட்ட இருக்கான்னு பார்த்துட்டு நேர் வச்சுட்டு மார்க் பண்ணிடுறோம்.
இப்போ நம்மளுக்கு நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ளஷ் டேங்கோட டாப்பு டாப்பு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த காடி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஸ்டாண்டோட காடி. இந்த கா இந்த இந்த காடியோட சென்டரில் ஒரு மார்க், டாப்பில் டாப் மார்க்கு, அதுக்கப்புறம் சென்ட்ரு. அதே மாதிரி இந்த சைடும் டாப் மார்க்கு, காடியோட சென்ட்ரு. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம ப்ளஸ் டேங்கை கழட்டி எடுத்துடலாம். இங்கிட்டும் மார்க் பண்ணியாச்சு, இங்கிட்டும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ப்ளஸ் டேங்கை கழட்டி எடுத்துடலாம். கழட்டி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த மார்க்குக்கு, அந்த டாப் மார்க்குக்கு இந்த ஸ்டாண்டை, டாப் மார்க்கு இந்த ஸ்டாண்டையும் சென்டரில் வச்சிடறோம். ஸ்டாண்டோட டாப்பு சென்ட்ரு கொடுக்கு சென்ட்ரு, அந்த ஹோல்ஸுக்கு சென்டராக நம்ம மார்க் பண்ண சென்டரும் வந்துடணும். டாப்புக்கு டாப். இப்போ அப்படியே மார்க் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா மார்க் பண்ணியாச்சு. இது ஒரு மார்க்கு, இது ஒரு மார்க்கு. இப்போ நம்ம ட்ரில்லிங்கை பண்ணி அச்சுக்கட்டி அடித்து ஸ்டாண்டை ஸ்க்ரூ போட்டு ஏற்றிடுவோம். ஓகே நண்பர்களே, ஓட்டப்பட்டாச்சு. இப்போ நம்ம அந்த கிரிப்னரை உள்ளே துணிச்சிடலாம். இந்த மாதிரி மட்டமாக இது பண்ணிக்கணும். இப்போ நம்ம ஸ்டாண்டை வச்சு ஸ்க்ரூ பண்ணிடலாம். ஓகே நண்பர்களே, நல்லா நம்ம ஸ்க்ரூ பண்ணி ஏற்றியாச்சு ரெண்டு ஸ்டாண்டையும். இப்போ நம்ம ப்ளஸ் டேங்கை தூக்கி மாட்டிட்டு
பின்னாடி இந்த வாசரில் ப்ளஸ் டேங்கோட எல்பெண்டை உள்ளே விட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு.
இப்போ நம்ம ப்ளஸ் டேங்கை தூக்கி மாட்டிடலாம். ஓகே நண்பர்களே, தூக்கி மாட்டிட்டோம். ஸ்டாண்டில் மாட்டிட்டு கீழே எல்பெண்டை வாசலில் துணிச்சாச்சு. நேராக அங்கே வந்துடும். இப்போ நம்ம கனெக்டிங் ஹவுஸை கனெக்ட் பண்ணிடலாம். ஓகே, கனெக்டிங் ஹவுஸை நல்லா டைட் வச்சாச்சு. இப்போ நம்ம இதோட மூடி, கிளாஸ் செட்டோட சீட் கவர் ரெண்டையும் மாட்டிடலாம். வாங்க, கிளாஸ் செட்டை இது ப்ளஸ் டேங்கோட மூடியை போட்டுடலாம்.
ஓகே, போட்டாச்சு. இப்போ நம்ம கிளாசெட்டுக்கு சீட் கவர் மட்டும் போட்டால் வேலை முடிஞ்சுச்சு. சீட் கவர் போட்டு இந்த கேப்புக்கு எல்லாத்துக்கும் ஒயிட் சிமெண்ட் வைக்கணும். இந்த கேப்பு, இந்த கேப்பு, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒயிட் சிமெண்ட் வச்சு, இந்த கேப்பு, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒயிட் சிமெண்ட் வச்சு தொடச்சிடணும். இந்த ஸ்க்ரூவுக்கு எல்லாத்துக்கும் ஒயிட் சிமெண்ட் வச்சிடலாம் சீட் கவரை மாட்டிட்டு. இப்போ நம்ம சீட் கவர் எப்படி ஃபிட்டிங் போடுறோன்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி சீட் கவரில் ரெண்டு நட்டு வரும் கீழே வச்சு டைட் பண்ணுறதுக்கு. இது பார்த்திங்கன்னா ரெண்டு கிளிப்பு. இதை வந்துட்டு தான் இந்த சீட் கவர் கேப்புக்குள்ளே சே இதுக்குள்ளே விட்டுட்டு இன்னொன்று எடுத்து இதுக்குள்ளே விட்டுறோம். விட்டுட்டு இந்த நட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்துட்டு எப்படி இந்த நட்டை வந் இந்த நட்டை வந்துட்டு இதுக்குள்ளே விட்டுறணும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதே மாதிரி இன்னொரு நட்டு எடுத்து இதுக்குள்ளே ஏற்றிடலாம். இப்போ வந்துட்டு அடுத்து வந்து இந்த பெரிய வாசர், அடுத்து இன்னொரு வாசர், அவ்வளோதான். அப்படியே தூக்கி இந்த கிளாஸ் செட்டோட ஹோல்ஸில் விட்டுறலாம். ரெண்டையும் அந்த ஹோல்ஸுக்குள்ளே விட்டுட்டு கீழே வந்துட்டு இந்த மாதிரி வாசரை போட்டு நட்டை போட்டு டைட் வச்சிட வேண்டியதான். இந்த மாதிரி ரெண்டு நட்டையும் இங்கிட்டு உள்ளதையும் சரி அங்கிட்டு உள்ளதையும் சரி ரெண்டையும் நல்லா டைட் வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சு. சீட் கவர் மாட்டியாச்சு. அவ்வளோதான் நண்பர்களே. இப்போ நம்மளுக்கு இதுக்கு ஒயிட் சிமெண்ட் வச்சுட்டா வேலை முடிஞ்சுச்சு. ப்ளஸ் டேங்குள்ளே தண்ணியை திறந்து விட்ருவோம். தண்ணி பார்த்திங்கன்னா ஊற்றிக்கிட்டு இருக்கு, நொம்பட்டும். ஓகே நண்பர்களே, நம்மளுக்கு இப்போ தண்ணி நின்றுச்சு, லெவலாக நின்றுச்சு. நம்ம லெவல் நிப்பாட்டுறோன்னா இந்த நட்டை அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண்ணோம்னா போதும். நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணும் வேணாங்கிறது இந்த நட்டை அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண்ணால் போதும். அதே மாதிரி இதிலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு கீழே இருக்க மாதிரி இருங்க, இல்லாட்டி ஓவர் ஃப்ளோ ஆகி ஊற்றிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்மளுக்கு தண்ணி லெவலாக கரெக்டாக நின்றுச்சு. வாங்க ப்ளஸ் பண்ணி பார்த்துருவோம்.
ஓகே நண்பர்களே, முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ப்ளஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு லீக் எதுவும் இருக்கான்னு பார்க்கணும். எதுவும் டைட் வச்சதில் எதுவும் லீக் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். பின்னாடி வாசலில் எதுவும் ஊற்றுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். லீக் எதுவும் இருக்கான்னு பார்த்துடணும். மெயினாக தான் நம்ம நட்டு டைட் வச்சதில் எதுவும் லீக் இருக்கான்னு பார்த்துட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளஷ்ஷை விட்டதுக்கப்புறமும் தண்ணி ஊற்றுதான்னு பார்க்கணும். இதில் தண்ணி இப்போ நல்லா சுத்தமாக நின்றுச்சு. ஓகே, அவ்வளோதான் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். High voltage one four three சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.